Good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? கமெண்டில் பண்ணுங்கள். இப்போ கடைக்கு போயிட்டு அப்படியே குப்பூஸ் வாங்கிட்டு டீயை குடிச்சிட்டு
கடைக்கு வந்தாச்சு. ரூபியா சலாம் போலோ, சலாம் போலோ.
ஏதோ மிலிட்ரியில் நிறைய பேர் நிற்கிறாங்க. ஏதோ பிரச்சனையா இல்லை லேடிஸ்லாம் நிறைய பேர் பேப்பர் எடுத்துக்கிட்டு போகிறாங்க அந்த மிலிட்ரி ஆஃபீஸுக்குள்ளே. எதுக்குன்னு தெரில.
எங்கே இருங்க? என்ன ஃபோன் இது? ஐஃபோனா? வாங்கிட்டியா? எவ்வளோ?
100.
வேறுங்க, நல்லா பணக்காரனாக இருக்கான் புள்ள, ஐஃபோன்லாம் வாங்கியிருக்கான். 100 தினார். என்ன ஃபோனு?
11 Pro.
11 எத்தனை ஜிபி?
Pro. 256.
நல்லா இருக்கா?
தலைவன் வந்து ஐஃபோன்லாம் வாங்கியிருக்கான். நல்லா பணக்காரன், வசதி விட்டு பிள்ளையா இருக்கானே நல்லா. அதாவது எத்தனை ஃபோன் வச்சுருக்கான்? 1 2 3 ஃபோன் வச்சுருக்கான். நல்ல வசதி தான்.
3 ஃபேம் மணி வந்து இப்போ 12:50 ஆகிட்டு. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா சின்ன கல்லாம் எடுத்துகிட்டு ரெண்டு பொண்ணுங்களையும் அழைச்சி கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டேன். என் படத்தை வரைஞ்சி இதான் என்னோடய மூஞ்சின்னு சின்ன பொண்ணு இன்றைக்கி வரைஞ்சி கொடுத்துருக்கு. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். வாங்க போய் பெரிய கார் எடுத்துக்கிட்டு
இப்போ மேடத்தோட ஸ்கூலுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். இப்போ மேடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1:50ங்கிற பாருங்க. 1 மணிக்கெலாம் மேடத்துக்கு முடிஞ்சிடும். மேடத்தை போயிட்டு அழைச்சிக்கிட்டு பையனோட பொண்ணோட ஸ்கூலுக்கு போகணும். அவங்களுக்கு எவ்வளோ தூரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் தாங்க. ஒரு 12 அதுதான் அவ்வளோ தூரம் ஏறி வந்துட்டீங்களே, போக வேண்டியதானே அப்படி நின்றுக்கிட்டு இருந்தா அதான் விட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா 12 இது இப்போ ஒரு 7 கிலோமீட்டர் தாங்க. 12 10 நிமிஷத்துலாம் போயிடலாம். அப்புறம் அங்கே போயிட்டு நான் வண்டியை பார்க் பண்ணிட்டேன்னா பையன் வந்து டேரெக்டாக வண்டியை கண்டுபிடிச்சி வந்துடுவான். ஆனால் பொண்ணோட ஸ்கூலுக்கு போயிட்டு நான் போயிட்டு இறங்கி போயிட்டு தான் மேடம் வண்டியில் உட்காந்துருப்பாங்க. நான் போயிட்டு பொண்ணோட ஸ்கூலுக்கு போயிட்டு அழைச்சிக்கிட்டு வண்டிக்கு வந்துடுவேன். அப்புறம் எல்லாரையும் அழைச்சி கொண்டு வந்து எப்படி ஒரு 1:50க்கு 1:55க்குலாம் வீட்டில் கொண்டாந்து
இப்போ மேடம் எப்போதுமே லேட்டாக வருவாங்க. வந்து சீக்கிரமாக எப்போதுமே அழைச்சிக்கிட்டு போய்டுவேன். என்னன்னு தெரியல, நீங்கள் மேடம் சீக்கிரமாக வந்ததுனால பொண்ணோட ஸ்கூலில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மேடம் வந்து வண்டியில் உட்காந்துருக்காங்க. இப்போ வீடியோ எடுக்கலான்ட்டு நான் மட்டும் கீழே இறங்கி வந்துட்டேன். ஃபுல் லேடிஸ் ஸ்கூலுங்க, அதிகமாக வீடியோ எடுக்க முடியாது. இன்னும் ஸ்கூல் முடியல, இல்லை லேடிஸ் அதிகமாக வர ஆரம்பிச்சிருவாங்க. இல்லை ஃபுல்லாக லேடிஸ் ஸ்கூலு, இங்கே வேண்டாம். ஓகே, எல்லாரையும் அழைச்சி கொண்டாந்து வீட்டில் விட்டாச்சு. வாங்க பேக்கை கொண்டு உள்ளே கொண்டு கொடுத்துட்டு கிச்சன்லேருந்து சாப்பாடு எடுத்து வந்துட்டு.
பையன் சாவி எங்கே எடுத்து வச்சான்னு தெரிலங்க. வந்துட்டு வண்டியில் உட்காந்தானா எல்லா சேட்டையும் செய்வான்.
வச்சுக்கிட்டு செவனேன்னு இருக்குதுங்க பாருங்க. எங்கே வண்டி போட்டு வச்சிருக்காங்க பாருங்க சாவியை பாருங்க. வண்டியில் வந்து சும்மா உட்காந்துட்டு வந்தம்மா வீட்டுக்கு ஏறி வந்தம்மான்னு இல்லாமல் நமக்கு எல்லா வேலையும் வைப்பான். என்ன பண்ணுறது? இந்த பேக்கை கூட கொண்டு தினைக்கு நான் தான் எடுத்து கொண்டு உள்ள வைக்கிறேன். அரபியும் சொல்லி பார்க்குறாரு, நீ எடுத்துருவா எடுத்துருவான்னு மாட்டேங்கிறான். விதி, என்ன பண்ணுறது? இன்றைக்கி சாப்பாடு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி, லெக் பீஸ் இல்லை இன்னும் கறி இருக்குது, நீ சேட்டாக கொடுத்துட்டேன். நம்ம லெமனை ஊற்றி சாப்பிட ஆரம்பிக்குமா? சாப்பாடு சாப்பாடுங்க. காலைல சாப்பிடல, பசிக்க ஆரம்பிச்சிட்டுங்க. வாங்க வாங்க சாப்பிடுங்க சாப்பிடும்.
இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மணி 3:55. பையனை அழைச்சி கொண்டாந்து ஸ்கூலில் விட்டுருக்கேன். படுத்திருந்தான் சாப்பிட்டுட்டு கொட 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 கதவை தட்டிட்டு நிற்கிறான். வெளியில் சாரு நிற்கிறாரு. இந்த பாருங்க சாரு நிற்கிறாங்களே. தலைவன் பாலை எடுத்தான், பால் எடுத்தான் ஃபுட்பால் விளையாட. சாரை பார்த்தோடனே பாலை உள்ளே போட்டு போட்டான். அந்த பயம் இருக்குது. நம்ம கிட்ட தான் அவனோட பாலெல்லாம் ஆட்ட முடியும். ஸ்கூலுக்குலாம் போனால் பாலை ஆட்ட முடியாது, செவுல்லே அடிச்சு போடுவாங்க. 3:56 ஆகிட்டு வாங்க அப்படியே வீட்டுக்கு போயிட்டு ஒரு ரெஸ்ட்டை போட்டுட்டு. ஐயோ அவன்கிட்ட எத்தனை மணிக்குனே கேட்காம நான் மட்டும் வந்துட்டேன் பார்த்தீங்களா, கிழிஞ்சுது. மட்டும் ஒன்று காமிக்கிறேன். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டுங்க. இப்போ ரைட் சைடில் பாருங்கள், அந்த 3 கார் நிற்கிது பார்த்தீங்களா? அதுக்கு அந்த காருக்கு மேலே பாருங்கள் எவ்வளோ கேமரா வச்சுருக்காங்க. இவங்களாம் நம்ம ஊரில் கொண்டு விட்டால் என்ன இங்கே போட்டாங்க பாருங்களா. எத்தனை கேமரா பாருங்கள், அதுவும் எத்தனை கேமரா தொங்க விட்ருக்காங்க பார்த்தீங்களா? இத்தனை கேமரா எதுக்கு இத்தனை கேமரா தொங்க விட்றீங்க? ஐயோ
எப்பட்றா அவனை அழைக்க போகிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக மேடம் கரெக்டாக ஒரு 4:50க்கெல்லாம் மெசேஜ் பண்ணிட்டாங்க. நம்ம நினச்சதான் 5:30 மணி. வாங்க கடைக்கு போயிட்டு அப்படியே ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே பையனோட ஸ்கூலுக்கு போயிட்டு அழைச்சி கொண்டாந்து வீட்டில் விடுவோம்.
டீ வந்தாச்சு. ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே பையனோட ஸ்கூலுக்கு போவோம். பட் மேடம் சொன்னது 5:30 மணிக்கு முடியுனாங்க. பட் அவன் உடனே வரமாட்டான். அவங்க ஃப்ரெண்டோடலாம் ஃபுட்பால்லாம் விளாண்டுட்டு பொறுமையாக தான் வருவான். பார்த்து போய் என்னான்னுட்டு டீயை குடிச்சிட்டு
சாய குடிக்காதீங்க. இது.
சேட்டா கோவப்படுறேன் அப்படியே. ஸ்கூல் பக்கம் வந்தாச்சு. இவ்வளோ இருட்டாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? பாருங்கள், மணி 5:23 தான் ஆகுது. அதுக்குள்ளே இருட்டாயிட்டு. இதே கம்மி தான், இன்னும் நாளாக நாளாக இன்னும் நமக்கு சீக்கிரமாக நல்லா இருட்டி போயிடுங்க.
சொன்ன மாதிரி இன்னும் யாரும் வரலங்க. ரெண்டே ரெண்டு சின்ன சின்ன பசங்க மட்டும் விளாண்டுட்டு இருக்கணும். இன்னும் நம்ம ஆளுக்கு முடியலன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணோம். ரெண்டு சின்ன பசங்க விளாட்றாங்களா? இவர் வந்து ஆள் அழைக்க வந்துருக்கு. ஆள் யாருன்னா அவங்க பையனை அழைக்க வந்திருக்காரு. இவருக்கு அவர் கூட அவங்க அப்பாவும் சேர்ந்து விளாண்டுக்கிட்டு இருக்காரு. சிரிப்பு தான் வருது.
விளாண்டுட்டு கிடக்குறானேங்க, வரமாட்டாங்க அவன். ஒரு எப்படியும் ஒரு கால் மணி நேரம் ஆகிடுங்க வரான். சரி விளாண்டு வரட்டும், சின்ன புள்ள பல்லடி போய் விளாடட்டும், பார்த்துப்போம். அடிச்சுன்னு நீ பையனை வீட்டுக்கு அழைச்சிட்டு நீ என்கிட்ட மேடம் கிட்ட நான் என்ன பண்ணுவேன்? நான் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறேன் மேடம், அவன் போ வந்து வரான், வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வரேன் வரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டேன். இது ஓகே நான் ஃபோன் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மேடம். அவன் வந்தவொடனே அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு போவோம். தலைவலி இவன்ட்டு இவன் பெரிய தலைவலி. செக்யூரிட்டிகிட்ட சொல்லி அவனை வர சொல்லியாங்கிறேன். ஐயோ நீ அவன்கிட்ட நான் சொல்ல மாட்டேன், அவன் ஏட்டுப்பட்டியா நாளுங்க செக்யூரிட்டி சொல்கிறாரு. திரும்பி மேடம் மறுபடியும் ஃபோன் அடித்து பையனுக்கு ஃபோன் அடித்து வர சொல்லியிருப்பாங்க பேருக்கு, அவன் ஃபோனே எடுக்க மாட்டான். திரும்பி எனக்கிட்ட மேடம் ஃபோன் அடித்து மைட்டு அவன்கிட்ட போயிட்டு ஃபஸ்ட்டு ஃபோன் அடித்து கொடுங்குறாங்க. இப்போ வதா வரேன்னா மறுபடியும் ஃபோன் அடித்து கொடுத்து இன்னும் இல்லை. அவங்க அம்மா சொல்கிறதுக்கே கேட்க மாட்றான். நான் வாடான்னு சொன்னால் கேட்பானா எங்கேயாச்சும் அவன்? மேடம் எங்கேயோ போகிறாங்களா என்னன்னு தெரியல, அதான் ஃபோன் அடிக்கிறாங்க. சரி பாட்டு பார்ப்போம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவங்க அம்மா ஏதோ பையன்கிட்ட ஃபோன் அடித்து ஏதோ ஜாமான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. நான் மட்டும் வீட்டுக்கு போயிட்டா இவன் ஃபோனை அரை நோண்டிட்டு வந்துட்டானா. வீட்டுக்கு போயிட்டு கரெக்டாக இல்லை அம்மா ஜாமான் வாங்கிட்டு வர சொன்னாங்க, சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயின்னு சொல்லியிருக்கான். சூப்பர் மார்க்கெட்டில் கொண்டாந்து விட்டுருக்கேன். வாங்கிட்டு
பார்ப்போம். வந்து இப்போ ஒரு 7:45 ஆயிட்டு. தலைவரை பாருங்கள், கச்சரா தூக்கிக்கிட்டு போகிறாரு. முன்னாடி எப்படி ரூல்ஸ் இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வெளியில் டோருக்கிட்டே வந்து நம்ம கச்சராவை வந்து வச்சிட்டோம்னா பல்தியாவில் வந்து அவங்களே வந்து எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. இப்போ வந்து கம்பெனி எவனோ மாற்றிட்டாங்க, எவனோ வேறு எவனோ பிடிச்சிட்டா கம்பெனி. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, இந்த வெளியில் வைக்கிறதா அலோடு கிடையாது. இந்த பாருங்க அங்கே பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நேராக பாக்ஸில் கொண்டு வந்து போட சொல்லிட்டாங்க. எனக்கெல்லாம் இப்போ கடுப்பாகுதுங்க. ஏன்னா எங்கள் வீட்டிலலாம் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 2 கேஸு 3 கேஸுங்க, கடுப்பாகுதுங்க. முன்னெல்லாம் வந்து அப்படியே எடுத்துகிட்டு வருவேன், கிச்சன்லேருந்து தூக்கி கொண்டு வந்து வெளியில் போட்டுருவேன், ஈஸியாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். தலைவரை பாருங்கள், கச்சரா தூக்கி போட்டு கிடக்கிறாரு. அவர் இப்போ போட்டுட்டாரு. நாங்கள் டீ கடைக்கு நடந்து அப்படி வாக்கிங் போய்கிட்டு இருக்கோம். நான் வந்துட்டு டீ கடைக்கெலாம் போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு தூங்க போகும்போது தான் கச்சரா எடுத்து போடுவேன். நானும் இங்கே தான் எடுத்து வந்து போடுவேங்க. ரொம்ப கடுப்பாகுதுங்க இந்த கச்சரா மேட்டர் தாங்க பெரிய பிரச்சனையாக இருக்குது. இங்கே என் ஏரியாவில் மட்டும் கிடையாது, பஹ்ரைனில் ஃபுல்லாகவே இப்படி மாற்றிட்டாங்க, என்னன்னு தெரில. உன் மேடம் ஃபோன் அடிக்காதுல்ல இதுக்கப்புறம்? ஏன்னா நேற்று ஃபோன் அடித்தாங்களே பெரிய கூத்து. என் மேடம்லாம் ஃபோன் அடித்தா நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டுவாங்க. மேடம் ஓகே அப்படின்றோம்.
நம்ம வீட்டில் வேற ஆள்.
சும்மா சொல்லிக்க வேண்டியதான். எத்தனை வருஷமா சவுதியில் இருக்க நீனு? சவுதியில் இருந்தா
ഞാൻ സൗദിയിൽ ഒരു 18 വർഷം തന്നെ.
18 வருஷம் சவுதியில் இருந்தால்ட்ட இன்னைக்கு பஹ்ரைனுக்கும் சவுதிக்கும் என்ன கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டுன்னு அவரை கேட்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மேடம்லாம் வந்து இந்த நைட்டு ஓட்டெல்லாம் போக மாட்டாங்க. மேக்ஸிமம் ஸ்கூல்லாம் இருந்துச்சுன்னு வச்சிங்களா 9 மணிக்கெல்லாம் படுத்து தூங்கிடுவாங்க. இதுதான் நார்மலு. இதே வேலைக்கிழமைனா ஒரு 10 மணிக்கு இல்லை 12 11 மணிக்கெலாம் அவங்க தூங்கிடுவாங்க. நம்மளாம் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நம்ம நைட்டு ஓட்டமே இருக்காது. அது ரொம்ப ரேருங்க, என்னைக்காவது பார்ட்டினா மட்டும்தான். இங்கே இவர் சவுதியில் இருந்திருக்காரா, இவர் நைட்டு ஓட்ட சவுதியில் நிறையா ஓட்டுவார், ஆனால் பகலில் வேலை இருக்காது. பட் இங்கே எப்படின்னு அவர்கிட்ட கேட்போம். சொல்லு சேட்டா, இங்கே எப்படி சொல்லு.
இங்கன்னா கரெக்டாக சொல்லணும்னா இங்கே சுகம்தான்.
ஆ
நைட்டு ஓடவே வேண்டாம்.
ஆ ஆ
சவுதியிலன்னா நைட்டு 5 மணி தொட்டு சாயங்காலம் 5 மணி தொட்டு தொடங்கினா நைட்டு காலையில் 4 மணி 3 மணி வந்துடும் ரூமுக்கு வரும்போது.
ஆ ஆ ஆ
சில வீட்டிலெல்லாம் 3 மணிக்கு வந்துட்டு ஸ்கூலில் டைம் என்னென்னா காலையில் 5 மணிக்கு எணீச்சு பின்னும் போகணும்.
ஆ.
போயிட்டு வந்து தான் கொஞ்சம் படுக்கும்.
இப்போ நீ இப்போ உன் மேடம் வீட்டில் இருக்கீல, நீ சவுதியில் இருந்திருக்கா, நீங்கள் எத்தனை வாட்டி நைட்டு ஓட்டம் ஓட்டியிருக்க?
ஆ ஆ
நைட்டு ஓட்டம் ஒரு 10 மணிக்கு கீழே, அதுக்கு மேலே 10 மணிக்கு உள்ளே விட்டுரு, அதுக்கு மேலே
இல்லை, ഇവിടെ മാക്സിമം மொழின்னா ஒரு 7 நாள். இப்போ 3-4 வருஷமாகுது.
மொத்தம் எத்தனைடா அப்படி ஓட்டியிருப்ப?
மேக்சிமம் போனேன்னா ஒரு 10 நாள் மேக்சிமம்.
அவ்வளோதான். ஒரு 3-4 வருஷமாக இருக்கார், 3.5 வருஷமாக. அதில் எத்தனை நாள் ஓட்டியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் தான் அந்த நைட்டு ஓட்டணும்னு ஓட்டியிருப்பார். அது வந்து அங்கே இருக்கலாம் மாட்டார், விட்டுட்டு வந்துடுவார். விட்டுட்டு வந்துட்டு திரும்பி ரூம்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அந்த டயத்துக்கு போயிட்டு கரெக்டாக அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவார். ஓகே, வேற என்ன சொல்கிற?
പിന്നെ ഒരു പിന്നെ இருந்தேன்னா பிரச்சனை இருக்குன்னு தெரியுமா?
ஆ
இங்கே இடத்துல 10 வருஷம் இருந்தாலும் தெரியாது வெளி ராஜ்யத்து நிற்கணும்னு.
ஆ புரியுது
இந்த இடத்துல 10 வருஷம் நின்னா ஊரில் நிற்கிற மாதிரி தான் இங்கே.
ஆ இங்கே ஆ
இங்கே சவுதியிலனா 2 வருஷம் நின்னா ஒரு 5 வருஷம் நின்ன மாதிரி தான்.
சரி, இப்போ நான் கேட்குறேன், என்னகிட்ட வந்து டிரைவர் விசா வந்து நிறைய பேர் கேட்குறீங்க.
ஆ ஆ
அதுக்கு வந்து நான் உங்கள்கிட்ட இவர்கிட்டே வச்சு உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இப்போ நீ சவுதியிலலாம் வந்து ஹவுஸ் டிரைவர் விசாலாம் விசா இது டிரைவர் விசாவே இல்லாமல் புதுசாக ஆள் வச்சு டிரைவர் விசா போட்டு கொடுத்து வேலை சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ
இப்போ பஹ்ரைனில் அது மாதிரி பண்ணுவாங்க முடியுமா?
வேற இல்லை, அந்த மாதிரி பண்ண மாட்டார்.
நீங்கள் விளக்கமாக சொல்லு, ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட டிரைவர் கேட்குறீங்க.
இங்கே வந்தோன்னா அவருக்கு தேவையான எக்ஸ்பீரியன்ஸ் ஃபஸ்ட்டு கேட்கும்.
ஆ
பிராயம் தான் பிரச்சனை இங்கே.
ஆ இப்போ உதாரணத்துக்கு நான் என்னகிட்ட நிறைய பேர் வேலை கேட்டிங்களா, அதுக்கு வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன்.
இதுதான். ஆ
நான் ஃபஸ்ட்டு ஸ்டீல் வேலைக்கு வந்தேன், அப்புறம் தான் லைசன்ஸ் போட்டு கன்ஸ்ட்ரக்ஷனில் வண்டி ஓட்டி இப்படி இருக்கேன் இப்போ. அது சொல்லு
புதுசாக வந்த ஆளுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் இங்கே இடத்துல வேலை கிடைக்குது.
டைரெக்டாக அவ்வளோ சீக்கிரம்.
சவுதியில் போனான்னா இங்கே புதுசா ஆளா பழச ஆளா என்ன ஆளானாலும் அங்கே போனால் வேலை கிடச்சிடும்.
ஆ ஆனால் இங்கே கஷ்டம். ஆனால் பட்டு பஹ்ரைன் ஒரு நல்ல கண்ட்ரி, சவுதிக்கு இதுக்கு நல்ல கண்ட்ரி.
ஆ
அதான் ஒன்று டிஃப்ரெண்ட். சவுதிக்கு இதுக்கு ஒரு நல்ல கண்ட்ரி. இங்கே வந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது, நம்ம ஊர் மாதிரி தான். அந்த பாருங்க, ஒரு பிரச்சனை கிடையாது, நம்ம போட்டால் போகலாம்.
இப்போ 7 வருஷம் ஆச்சு இங்கே வந்துட்டு.
ம்
7 வருஷம் ஆயிடுச்சு தெரியல 7 வருஷம் ஆயிருன்னு.
ம்
இப்போ நேரத்தை வந்ததா மாதிரி தான் இங்கே இருக்கு.
ம்
7 வருஷம் ஒன்றுமே புரியலையா.
இல்லை எனக்கு அப்புறம் தான் இது வரைக்கும் நான் எந்த கஷ்டமும் இதெல்லாம் அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
இப்போ சாப்பாடெல்லாம் பஹ்ரைனில் தான் சாப்பாடு லீவு சேலரி எல்லாமே கிடைக்குது.
எங்கே நான் இப்போ சவுதியில் உனக்கு லீவு சேலரி கொடுக்கல.
சவுதியில் லீவு சேலரி ஒன்றுமே தரமாட்டேன்.
சவுதியில் எத்தனை வருஷமாக இருந்தா?
18 வருஷம் இருந்தேன் கம்பெனியில் ஓட்டி மட்டும்தான் ஒரு வாட்டி எனக்கு ரிட்டர்ன் டிக்கெட் வந்தாச்சு.
சவுதியில்
அது லீவு சேலரி கிடையாது.
இல்லை, சவுதியில் வீட்டு டிரைவராக எவ்வளோ நாள் இருந்தா?
வீட்டு டிரைவராக எப்படி ஆனாலும் ஒரு 7-8 வருஷம் இருந்தேன்.
வீட்டு டிரைவராக 8 வருஷம் இருந்திருக்காப்ல. ஆனால் அங்கே வந்து லீவு சேலரி கிடையாது. பட் இங்கே எத்தனை 3 வருஷமாக இருந்தியா?
3 வருஷம் ஆச்சு.
3 வருஷமாக இருந்து 2 மாதம் லீவு சம்பளமும் வாங்கிட்டாப்புல, அப் அண்ட் டவுன் டிக்கெட்டும் வாங்கிட்டாப்புல. சாப்பாடுக்கு வந்து சாப்பாடு இவருக்கு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டைம் தான் கொடுப்பாங்க. பட் அதுக்கான காசு கொடுத்துருவாங்க. எனக்கு வந்து 3 டைம் சாப்பாடு வீட்டில் வந்துடும். ஆனால் அதுக்கான சம்பளம் எனக்கு. ஓகே, வேற என்ன சொல்கிற?
வேற என்ன சொல்ல, அது வந்து வெளிராஜ்யத்துக்கு போகும்போது யோசனை பண்ணி தான் போகணும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஊரில் நிற்கிற மாதிரி போனோன்னா பிரச்சனை ஆகிடும்.
பட் பஹ்ரைனு ஒரு நல்ல கண்ட்ரிங்க, தாராளமாக வரலாம். பட்டு வேலை கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அது ஒண்டி தான், வேறு ஒன்றும் கிடையாது. வாங்க அப்படியே
லைசன்ஸ் எடுக்கணும்னா இங்கே வேற லைசன்ஸ் எடுக்கணும்னா கட்டு எப்படி ஆனாலும் ஊருக்கு ஒரு 60,000 70,000 ரூபா ஆகிடும்.
இப்போ மச்சான் எடுத்தானா 70,000 ஆச்சு.
70,000 ரூபா கிட்ட கிட்ட வரும். சவுதியில் போனோன்னா ஒரு எப்படி ஆனாலும் சவுதி போய் லைசன்ஸ் எடுத்தோன்னா மேக்ஸிமம் போனோன்னா ஒரு 25,000 ரூபா அல்ல 20,000 ரூபா முடிஞ்சு போச்சு.
அதே உனக்கு வந்து ஈஸியாக கூட அங்கே எடுத்துடலாம். ஏதோ அவங்க அரபியை வச்சு அரபாப்பை வச்சு கொஞ்சம் ஈஸியாக எடுக்கலாம்.
அது இந்த அம்மா போயிலனால அரபி போய் அது வாஸ்த வழி அடிச்சோண்டு வந்துடும்.
ஆ பட் இங்கே முடியாது, அது வாய்ப்பே கிடையாது. இங்கே 12 கிளாஸ்னால் 12 கிளாஸ் ஓட்டி ஆகணும், டெஸ்ட் அடிச்சு ஆகணும், எல்லாமே இருக்குது. அப்படி பண்ண முடியாது.
22 மணி நேரம்
22 மணி நேரம் மொத்தம் 11 கிளாஸு, 22 மணி நேரம் வண்டி ஓட்டணும். ஏன்னா
ஒரு மணி நேரத்துக்கு 7 வீடியோ வச்சு கொடுக்கணும்.
ஆமாம், ஒரு மணி நேரத்துக்கு 7 தினாரு. அதேமாரி மொத்தம் 22 மணி நேரமா?
22 மணி நேரம்.
ஆ, ஒரு மணி நேரத்துக்கு 7 தினாரு, 22 மணி நேரம். இது வந்து கிளாஸுக்கு மட்டும்.
ஃபஸ்ட்டு லேர்னேഴ്സ് டெஸ்ட்டுக்கும் 35 பீடி, அதுக்கு பிறகு டெஸ்ட் அடிக்கிறதுக்கு 10 பீடி, அதுக்கு லைசன்ஸ் போடுறதுக்கு அதுக்கு ஒரு 16 பீடி,
ம் ம் அப்புறம் டெஸ்ட் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எடுக்கிறது 20 தினார் நான் எடுத்தேன்.
அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இருக்கிறதுக்கு 5 பீடி.
20 தினார் இல்லை, ஒரு கம்மியாக சொல்கிறாருன்னா காசு கொடுங்க. இப்போ மச்சான் ஒரு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி லைசன்ஸ் எடுத்தான்.
எப்படி ஆனாலும் 70,000 ரூபா ஆயிடும்.
இப்போ கரெக்டாக மச்சான் இப்போ லைசன்ஸ் எடுத்தான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி. கரெக்டாக 300 தினார் ஆனிச்சுங்க. அதாவது நம்ம ஊர் காசுக்கு பார்த்தீங்கன்னா 65,000 ஆணுச்சு. இது வந்து அவன் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு பாஸ் ஆனதுனால இவ்வளோ காசு வந்து முடிஞ்சிட்டு. பட் ஆனால் செகண்ட் டே தேர்ட் அப்படி போனதுன்னா காசு கூட போகும். கடைக்கு வந்தாச்சு. வந்துக்கிட்டு ஒரு மண்டை தடவி பார்க்கணும்.
നിങ്ങൾക്ക് മണ്ടത്തരമാണ് നിങ്ങൾ.
சொட்ட மண்டை.
അതായത് ചവിട്ടിയാ കിട്ടൂല അറിയോ,
சரிங்க, அவ்வளோதாங்க இன்றைக்கி வேலை.
ചവിട്ടിയാ കിട്ടൂല അറിയോ നിങ്ങൾക്ക്.
சேனலுக்கு லைக் பண்ணி சப்போர்ட்டை கொடுங்க. நாளைக்கு சந்திப்போம்.